ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் previous year questions பார்க்க போகிறோம். கவிஞர் மு மேத்தாவுக்கு சாகித்ய அகாடமி விருது எந்த நூலுக்காக வழங்கப்பட்டது? மு மேத்தா எழுதிய ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அந்த நூலுக்காக தான் சாகித்ய அகாடமி விருது வாங்கினார். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, நடனக்கலையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட திருநங்கை யார் பார்த்தீங்கன்னா நர்த்தகி நடராஜ். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, பொங்கற் புதுநாளில் மாண்பினை எந்த இதழ் மூலம் அண்ணா விளக்கினார்? அண்ணா நடத்திய இதழ் பார்த்தீங்கன்னா காஞ்சி. அதில் தான் வந்து பொங்கல் புதுநாளை பற்றி சொல்லியிருந்தார். அடுத்த கொஷின், பொருத்தமான விடையை தருக. சிறுபஞ்ச மூலம் என்ன நூல்னு பார்த்தீங்கன்னா அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம், குறுந்தொகை சங்க இலக்கியம். ஸோ பொருத்தி பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. இங்கு நகர பேருந்து நிற்கும். இதை வந்து விடையாக கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கான வினா என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கு நகர பேருந்து நிற்குமா? அடுத்த கொஷின், சரியான தொடரை கண்டறிக. ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் ரீட் பண்ணிங்கனாலே இதை ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழி உலகம் உள்ள வரையிலும் வாழட்டும். அடுத்த கொஷின், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். வாடகை. இந்த வாடகைக்கான சரியான தமிழ் சொல் வந்து பார்த்திங்கன்னா குடிக்கூலி. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தை சார்ந்தது? ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி மாவட்டம். அடுத்த வினா, ஈவேராக்கு பெரியார் என்ற பட்டமும் தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டமும் எங்கு எப்பொழுது வழங்கப்பட்டது? இதுக்கான கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, 1938ஆம் ஆண்டு நவம்பர் 13 சென்னையில் நடைபெற்ற மாநாட்டில் பெரியார் பட்டம், தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டம் வந்து 27/6/1970 யுனெஸ்கோ மன்றத்தினால் வழங்கப்பட்டது. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, தவறான உவமை இணையை தேர்ந்தெடுக. எது ராங்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. பசுமரத்தாணி போல எளிதில் மனதில் பதிதல். ஸோ இது கரெக்டு. அடுத்தது மடை திறந்து வெள்ளம் போல தடையின்று, இதுவும் கரெக்டு. கீரியும் பாம்பும் போல, இது ஒற்றுமைன்னு கொடுத்துருக்காங்க. கீரி பாம்புனாலே வேற்றுமை, அதாவது பகை அப்படின்னு வரணும். விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல், அதுவும் சரியாக இருக்குது. அப்போ தவறான உவமை இணை வந்து ஆப்ஷன் சி கீரியும் பாம்பு போல ஒற்றுமைன்னு கொடுத்துருக்கிறது. அடுத்த கொஷின், மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. பிழை இல்லாமல் கொடுத்துருக்கிறது ஆப்ஷன் ஏ பனை வடலி. அடுத்த கொஷின், வினைமுற்றுக்குரிய வேர் சொல்லை எழுதுக. சென்றனர். சென்றனருடைய வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா செல். எப்பயுமே வேர்ச்சொல் கட்டளை பொருளில் இருக்கும். அடுத்த கொஷின், அடைப்புக்குள் உள்ள சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என் தமிழ்னா. இது 10th புக்கில் இருக்குது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. அடுத்த கொஷின், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. சுட்டல். இது பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர். செய்த தவறுகளை சுட்டல் திருந்த உதவுகிறது. ஆப்ஷன் பி தான் கரெக்டாக இருக்குது. அடுத்தது வேர்ச்சொல்லுக்குரிய வினையெச்சம் இடம்பெறாத இணையை தேர்ந்தெடுக. வினையெச்சம் எது வந்து இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாவுடைய வேர்ச்சொல்லுடைய வினையெச்சம் பார்த்திங்கன்னா வந்து, அது கரெக்டாக இருக்குது. கான்னா கண்டன்னு கொடுத்துருக்காங்க, கண்டுன்னு வரணும். ஸோ அப்போ தவறான இணை வந்து பி தான். கொல் அப்படிங்கிறது கொண்டுன்னு வினையெச்சம், ஸோ அதுவும் கரெக்டாக இருக்குது. நில் அதோடைய வினையெச்சம் நின்று, அதுவும் கரெக்டாக இருக்குது. வினையெச்சம் பொறுத்த வரைக்கும் உ அப்படிங்கிற ஒரு விகுதியோட முடியும். ஆன்ற விகுதியோட முடிஞ்சால் அது பெயரெச்சம். இங்கே தவறாக இருக்கிறது கான் கண்ட, ஆப்ஷன் பி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 15 கொஷின்ஸ். முயற்சியோட பயிற்சியும் செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.